நான் பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும். Meena sister heart, thank you. வாலைக்கும் சலாம் பர்வீன் சிஸ்டர் சொல்றாங்க. எல்லாருக்கும் ஹார்ட் அள்ளி போடுறாங்கப்பா. அன்பானவள் ஹைடி. ஆமா, அழகானவள் ஹைடி. வாவ், ஹைடி பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்கும். அந்த நாய் மேல படுத்து கிடப்பா பாரு, சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு. கொசு கடிக்குது, கொசு கடிக்குது.
திருப்பி யூனிட் 4, 5.
ஏமா க்ளோஸ் பண்ணி வைக்கிற? லைட்டா திறந்து வை, பூனை வர்றதுக்காக.
எக்ஸ்கியூஸ் மீ.
உனக்கு என்ன பிரச்சனை?
சோறு யாருமே சாப்பிட மாட்டீங்களா? தரமாட்டீங்க.
தரமாட்டாங்களா? என்ன சொல்ற? தோசை சுட்டு சாப்பிடு. நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரம். பர்வீன் சிஸ்டர், உங்களை பாதி சொல்லுங்க கொஞ்சம். உங்களை பத்தியா? அவங்க சேனல் வச்சிருக்காங்க பசீரா. சாரி, அவங்க நான் உங்களுக்கு ஸ்பேனர் தரேன் பசீரா. அவங்க சேனல் போய் பாருங்க. பார்த்துட்டு எனக்கு ஜிம் பாம் பாய் அக்கா. ஜிம் பூம் பாயா? ஜி பூம் பாய் பிடிக்குமா? Okay okay. நான் ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு 2 குழந்தைகள் சிஸ்டர். வண்டி சத்தம்னா பயப்படும். ஆமா. ஏய், இருமுறை சத்தம் எனக்கு கேட்கக்கூடாது. இருமுறை பாட்டி வயசான பிறகு 4 கிழவனுங்க இருமுறை சத்தம். ஏய், எங்க போய் எங்க வர? ம்?
என்னாச்சு? பூக்களைத்தான் பறிக்காதீங்கோ. ஓகே பர்வீன் சிஸ்டர், பசிரா சிஸ்டர், அவங்க சேனல் வச்சிருக்காங்க.
மோட்டார் ஆஃப் பண்ண சொன்னா.
யாரா நீ? ஜெர்ரி வடை, ஜெர்ரி வேடிக்கை பார்க்கறான் போல. ஆமா. பிள்ளைகள் படிக்கிறாங்களா? ஸ்கூல் போறாங்களா இசான் அக்கா? ரகசியா கேக்குறாங்க. 10 likes, 9 members வாட்சிங். என்ன என்ன இப்படி உட்காந்துருக்க? இது யாரோட வாள்? இது யாரோட வாள்? இது என்னோட வாள் தானே, எனக்கு தெரியா? இது என்னோட வாள் தானே, எனக்கு தெரியா? நான் எடுத்துக்கவா? சொல்லு. இது எனக்கு தெரியா? அந்த வாள் எனக்கு தெரியா? ஐயோ, சென்னைன்னு தெரியும் மீனா சிஸ்டர். ஓ, சென்னையா? மறந்துட்டேன் நான் அவங்க சென்னை.